வணக்கம். இலங்கை ஆய்வு செய்திகளிற்காக நான் ஹரிணி. தேர்தல் பிரச்சாரங்கள் திங்கட்கிழமை நள்ளிரவுடன் முடிவடைந்த நிலையில் மக்கள் தீர்ப்பு எப்படி இருக்கும் என்ற திக் திக் மனநிலையில் அரசியல் கட்சிகள் உள்ளன. முக்கியமாக தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கும் வடக்கு கிழக்கில் பெரிய குழப்ப நிலை காணப்படுகிறது. ஒரு காலத்தில் தேர்தல் நாட்களில் இலங்கையிலேயே குழப்பமற்ற நிலை காணப்படுவது தமிழ் மக்கள் அதிகம் வசிக்கும் வடக்கு கிழக்கில்தான். காரணம், பெரும்பாலான வாக்குகள் விழுவது தமிழ் தேசிய கூட்டமைப்புக்கே. இப்போது அந்த கூட்டமைப்பு உடைந்து சின்ன பின்னமாக வெவ்வேறு எதிரெதிர் தரப்பாக போட்டியிடுகிறார்கள். தமிழ் தேசிய கூட்டமைப்பில் ஆதிக்கம் செலுத்திய இலங்கை தமிழரசு கட்சியை நொண்டி அடிக்கிறது. அந்த கட்சி பிரச்சாரத்தின் இறுதி கூட்டம் நடத்திய போது மாபெரும் கூட்டம் என்று எழுதி வைத்த பதாதைக்கு முன்னால், மேடைக்கு முன்னால் ஒரு அரசியல்வாதி வீர முழக்கமிட அவருக்கு முன்னால் மொத்தம் ஆறு பேர் அமர்ந்ததை காட்டும் காணொளி வெளியானது. அந்த ஆறு பேரில் ஒருவர் மைக் செட் பொருந்தியவர், மற்றொருவர் கதிரை வாடகைக்கு விட்டவராகவும் இருக்கலாம். ஜனாதிபதி தேர்தலில் இலங்கை முழுவதிலும் மக்கள் மாற்றத்தை விரும்பி அனுரகுமாரவை ஜனாதிபதியாக தேர்ந்தெடுத்தார்கள். அதை தெரிந்து கொண்ட பின்னரும் இலங்கை தமிழரசு கட்சியின் முதியவர்கள் தள்ளாத காலத்திலும் தள்ளாடி தள்ளாடி மேடையேறி ஆறு பேருக்கு மைக்கில் பேசுகிறார்கள். இந்த கொடுமையை எங்கே போய் சொல்வது? வட்டுக்கோட்டை சுழிபுரம் பகுதியில் நடைபெற்ற இலங்கை தமிழரசு கட்சியின் பிரதான கூட்டத்தில் குழப்ப நிலை ஏற்பட்டது. குறித்த கூட்டத்தில் சுமந்திரன் உரையாற்றிய பின்னர் கூட்டத்தில் இருந்த சிலர் கேள்விகள் கேட்க முற்பட்ட போது முறுகல் நிலை ஏற்பட்டது. அப்போது அங்கு சென்ற காவல்துறையினர் கேள்வி கேட்டவர்களை வெளியேற்றிவிட்டு சுமந்திரனை சரீர சேதமில்லாமல் வீட்டுக்கு அனுப்பி வைத்தார்கள். அந்த கட்சியின் நிலை அப்படி உள்ளது. பிரச்சார காலத்தில் நாம் பார்த்தவரை பாரம்பரிய தமிழ் கட்சிகளின் நிலை பரிதாபமாகவே உள்ளது. மாற்றத்தை எதிர்பார்க்கும் மக்கள் தமிழ் கட்சிகளில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுக்கு அதிக வரவேற்பு கொடுத்தார்கள். ஆனால் அவர்களும் தமது பிரச்சாரத்தை தாமதமாகவே ஆரம்பித்தார்கள். இருப்பினும் அவர்களுக்கு செல்வாக்கு இருப்பது போன இடங்களில் தெளிவாக தெரிந்தது. அதனால் அவர்கள் கணிசமான வாக்குகளை பெற வாய்ப்பு உள்ளது. ஆய்வாளர்களின் ஆரம்ப கணிப்புகளின்படி வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவால் மூன்று ஆசனங்கள் வரை ஜெயிக்க முடியும். ஒருவேளை அவர்கள் அதிக வாக்குகளை பெற்று நாடாளுமன்றத்தில் சில ஆசனங்களை பெற்றால் அமைச்சராக கூடிய வாய்ப்பும் உள்ளது. காரணம், வியாழக்கிழமை நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் தேசிய மக்கள் சக்தி பெரும்பான்மை ஆசனங்களை வெல்லும் என்பதில் நம்பிக்கை கொண்டுள்ளதாகவும், ஆனால் தேசிய ஐக்கியத்தை அடைவதற்காக தமிழ் மற்றும் முஸ்லிம் நகரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை கொண்ட தேசிய ஐக்கிய அரசாங்கத்தை அமைப்போம் என்று அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளார். அரசியல் சூழலை வலுப்படுத்துவதற்காக தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களை அமைச்சரவையில் சேருமாறு அழைக்க ஜனாதிபதி அனுர தயாராக இருப்பதாகவும் அமைச்சர் ஹேரத் கூறினார். அதே நேரத்தில் தேசிய ஐக்கிய அரசாங்கத்திற்கான இந்த அழைப்பு தமிழ் முஸ்லிம் மக்கள் அதிகமாக வசிக்கும் நகரங்களை பிரதிநிதித்துவப்படுத்தும் நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு மட்டுமே பொருந்தும், ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சி ஆகியவற்றுக்கு அல்ல என்று அவர் கூறினார். அதே நேரத்தில் அவர் சில தினங்களுக்கு முன்பு கூறிய ஒரு கருத்தில் ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி மற்றும் ஐக்கிய தேசிய கட்சிக்கு ஆதரவளித்த தமிழ் கட்சிகளுக்கு தமது அமைச்சரவையில் இடம் கிடையாது என்றும் தெரிவித்திருந்தார். இலங்கை தமிழரசு கட்சி ஜனாதிபதி தேர்தலில் ஐக்கிய மக்கள் சக்தி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்காக வேலை செய்தது. டக்ளஸ் தேவானந்தாவின் இ பி டி பி ரணிலை ஆதரித்தது. அதனால் அந்த கட்சிகளை சேர்ந்தவர்கள் நாடாளுமன்ற தேர்தலில் ஜெயிச்சாலும் அமைச்சரவையில் இடம் கிடையாது. ஜனதா விமுக்தி பெரமுனவின் தேசிய அமைப்பாளர் திரு பிமல் ரத்நாயக்க ஊடகங்களுக்கு கருத்து தெரிவித்த போது டக்ளஸ் தேவானந்தா தமக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்கும் என்று யாழ்ப்பாணத்தில் கூறி வருகிறார், ஆனால் அப்படி நடக்கப் போவதில்லை என்று தெரிவித்தார். அதே நேரத்தில் அமைச்சரவையில் இடம் கோரவில்லை என்று டக்ளஸ் தேவானந்தா மறுப்பு தெரிவித்துள்ளார். அதே போல தேர்தலில் ஜெயிக்காவிட்டாலும் தேசிய பட்டியலூடாக நாடாளுமன்றம் சென்று அமைச்சரவையில் இடம் பிடிப்பேன் என்று சுமந்திரன் கூறி வருவதாகவும் ஒரு தகவல் வெளியானது. அந்த தகவலை வெளியிட்டதும் தேசிய மக்கள் சக்தி தான். அவருக்கு அமைச்சர் பதவி கொடுக்க மாட்டோம் என்று அவர்கள் குறிப்பிட்டார்கள். மாறாக தமிழ் கட்சிகளில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவுக்கு அமைச்சரவையில் இடம் கிடைக்க வாய்ப்புள்ளது. நடைபெறவுள்ள நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் மத்தியில் தேசிய மக்கள் படை பல சாதனைகள் படைக்கும் என அரசியல் ஆய்வாளர்கள் கணித்துள்ளனர். அந்த தகவல்களில் நாடாளுமன்ற தேர்தலை இலக்காக கொண்டு உருவாக்கப்பட்ட அரசியல் கட்சி கூட்டணி இல்லாமல் அதிக இடங்களை பெற்று சாதனை படைக்கும் என்பது குறித்தும் அதிக கவனம் செலுத்தப்பட்டுள்ளது. இருநூறு ஆண்டு கால வரலாற்றை கொண்டு மலையக மக்களின் லைன் அறைகளில் வாழும் மக்கள் மத்தியிலிருந்து மக்கள் பிரதிநிதிகள் நியமனம் என்பது இன்னொரு கணிப்பு. மலையக மக்களுக்கான மக்கள் பிரதிநிதிகளாக இதுவரை தமிழ் உயர்மட்டத்தினர் அல்லது வணிக பின்னணி கொண்டவர்கள் மட்டுமே தெரிவு செய்யப்பட்டனர். அதே போல யாழ்ப்பாண தேர்தல் மாவட்டத்தில் பாரம்பரிய அரசியல்வாதிகளே இதுவரை தேர்தலில் வெற்றி பெற்று வந்தார்கள். ஆனால் இம்முறை பாரம்பரிய அரசியல் கட்சிகள் மீதான வெறுப்பு மாவட்ட அடிப்படையில் அதிக சதவீத விருப்புரிமைகளை பெற்றுக்கொள்வதில் பல மாவட்டங்களில் சாதனைகளை படைக்க முடியும் என சில விமர்சகர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். அதில் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டமும் அடங்கும் என்று குறிப்பிட்டுள்ளார்கள். அந்த வகையில் பார்க்கும்போது நாடளாவிய ரீதியில் ஜனாதிபதி அனுரகுமாரவின் தேசிய மக்கள் சக்தியும் யாழ்ப்பாணம் தேர்தல் மாவட்டத்தில் வைத்தியர் ராமநாதன் அர்ஜுனாவின் சுயேட்சை குழுவும் ஜெயிக்க வாய்ப்புள்ளதாக ஆய்வாளர்கள் கருதுகின்றனர்.
இந்த பொது தேர்தலுக்கு பிறகு மக்கள் நலத்திட்ட உதவிகள், நலத்திட்ட உதவிகள் உள்ளிட்டவை குறைக்கப்படும் என சில அரசியல் கட்சிகள் ஆதாரமற்ற கடைசி நேர பிரச்சாரத்தை மேற்கொண்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. பதுளை மாவட்டம் ஹலிலல, பசறை, ஹப்புத்தல, நுவரெலியாவின் மொத்த தோட்டங்களை சூழப்புல தொகுதிகளில் ரத்னபுரி மாவட்டத்தின் கலவானா, நிவித்திகல ஆகிய தொகுதிகளை இலக்கு வைத்து இந்த பிரச்சாரங்கள் நடைபெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது வாக்காளர்களை ஏமாற்றும் வகையில் பொய்யான வெறுப்பு பிரச்சாரங்களை மேற்கொண்ட அரசியல் கட்சிகள் தற்போது மக்கள் நலனில் இம்முறை வெட்டப்படும் என பிரச்சாரங்களை மேற்கொண்டு வருகின்றனர் என்று சிங்கள ஊடகங்கள் இன்று தெரிவித்துள்ளன. ஜனாதிபதி Anura Kumara புதிய பாராளுமன்ற கூட்டத்தொடர் தொடர்பான விசேட வர்த்தமானி அறிவித்தலை வெளியிட்டுள்ளார். அரசியலமைப்பின் எழுபதாவது சரத்தின் பிரகாரம் பாராளுமன்றம் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு நவம்பர் இருபத்தி ஓராம் திகதி காலை பத்து மணிக்கு ஸ்ரீ ஜெயவர்தனபுர சபை மண்டபத்தில் கூடுவதற்கு அழைப்பு விடுக்கப்பட்டுள்ளதாக அதில் குறிப்பிடப்பட்டுள்ளது. அந்த நாடாளுமன்றத்தில் புதுமுகங்களான தமிழ் நாடாளுமன்ற உறுப்பினர்களை காணக்கூடியதாக இருக்கும் என்று கூறப்படுகிறது.